வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது ஈரோடு மாவட்டத்துல கோபிச்செட்டிப்பாளையத்துல அமைஞ்சுள்ள பவளமலை முருகன் கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம்.
நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது பவளமலை முருகன்.
பச்சைமலை பவளமலை எங்கள் மலையே அப்படின்னு இந்த மலைகளை பாட்டாலேயே அந்த காலத்துல பாடியிருக்காங்க.
பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான இயற்கை எழில் வாழ்ந்த இடம்.
அது மட்டும் இல்லைங்க, நிறைய சினிமா ஷூட்டிங் இந்த படிக்கட்டுல தான் எடுத்திருக்காங்க.
இங்கே தான் வந்து சினிமா ஷூட்டிங்
இந்த கோவில் வந்து உம் அவ்வளவு இயற்கை எழில் வாழ்ந்த ஒரு அழகான கோவில்.
சின்ன தம்பி நடிப்பாங்க, விஜயகாந்தோட படம், இதெல்லாம் இந்த படிக்கட்டு
இங்கதான் வந்து சரத்குமார் படம், விஜயகாந்த் படம், இது நிறைய படங்கள், இன்னுமுமே பிரபுவோட படம், இதெல்லாம் இந்த படிக்கட்டுல தான் சினிமா ஷூட்டிங் நடைபெற்று இருக்கிறது. இது இப்பேற்பட்ட முக்கியமான இந்த கோவில் ஆஹ் இதற்கு மட்டும் இல்லைங்க, அந்த குமரக்கடவுளே குழந்தை ரூபத்துல ஞான குருவா பச்சை மலையில இருக்கிறாரு.
இந்த படிக்கட்டில் தான் தேவி நடிக்கிற சீனு இதெல்லாம் எடுத்திருக்காங்க.
இங்க பவளமலையில பாத்தீங்கன்னா அழகே வடிவான குழந்தை ரூபத்துல நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார்.
நிறைய விஜயகாந்த் படங்கள், சின்ன தம்பி இந்த படம்லாம் வந்து ஆட்டாமயிலு, சரத்குமார் தேவயானி சீன் இதெல்லாம் வந்து இங்கே தான் நடந்திருக்குங்க.
கோபியில இருந்து பாரியூர் செல்லும் சாலையில முருகன் புதூர்ல இருந்து கூப்பிடுற தொலைவுல கிராமத்துக்குள்ள அமைஞ்சிருக்குங்க பவளமலை.
நன்றி.
மரங்கள் அடர்ந்த இந்த அழகிய குன்று உச்சியில தான் முருகக்கடவுள் வந்து முத்துக்குமார சாமியா குடிகொண்டு இருக்கிறார். படிக்கட்டு வழியா போலாம். இந்த படிக்கட்டுல தாங்க அவ்வளவு சினிமா ஷூட்டிங் நடைபெறுது. கிரிவல பாதையில வாகனத்திலையும் செல்லலாம். இப்பேற்பட்ட இந்த கோவில்ல முத்துக்குமாரசாமி சன்னதி மட்டும் இல்ல, வள்ளி தெய்வானை சன்னதிகள், சிவன் கைலாசநாதரா, இடும்பன், விநாயகர், நவகிரகங்கள்னு தனித்தனி சன்னதி இருக்கு. இந்த கோவிலும் பச்சைமலையில முருக கடவுளை வச்சு வழிபாடு செஞ்ச துர்வாச முனிவரால தாங்க உருவாக்கப்பட்டுச்சான். ஒரு முறை வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுச்சான். அது வந்து பெரிய சண்டையா மாறி போட்டியா போயிடுச்சான். அந்த போட்டியோ தங்களோட பலத்தையும் சக்தியையும் காட்டி அவங்க ரெண்டு பேரும் போர் பஞ்சு போர் புரிஞ்சாங்களாம். யாரும் யாரையுமே வெல்ல முடியாத நிலையில வாயு பகவான் தனது சக்தியை எல்லாம் திரட்டி மேருமலையே தகர்த்து காட்டுறேன் பாரு அப்படின்னு மலையோட மோதுறாராம். அந்த காற்றோட வேகத்தை தாங்க முடியாத மேருமலையோட சில பாகங்கள் தான் மலையை விட்டு பறந்துதான். அதுல ஒரு துளி விழுந்த இடம்தான் பவளமலை அப்படிங்கிறது பவளமலையோட தல புராணம். மகேசனாகிய சிவபெருமான் தான் இந்த கோயில்ல குடியிருந்து அவரை நாடி வரும் மக்களுக்கு நல்லாசி வழங்குறார். இந்த லிங்கம் அருகில் உள்ள ஒரு விவசாய தோட்டத்துல உழவு பணி செய்யும் போது சுயம்புவா தோன்றுச்சான். அதை வந்து மலை மீது வச்சு தொன்று தொற்று வணங்கி வராங்களாம். இதுவும் தலப்புராணத்துல தாங்க இருக்கு. பவளமலை கோயில்ல சிவபெருமானுக்கு ஈடா முருகப்பெருமானை கொண்டும் நடைபெறும் திரிசத அர்ச்சனைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திரின்னா மூணு, சதம்னா நூறு, திரிசதம்னா முன்னூறு. அதாவது முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் புகழ்மிக்க அர்ச்சனை இது. ஆறு முக கடவுளை போற்றி ஐந்தொழிலையும் மேற்கொள்பவரா இருக்கிற சிவபெருமானை போன்று இவருக்கும் புகழ் சேர்க்கும் வகையில அவரது ஒரு முகத்துக்கு ஐம்பது அர்ச்சனை வீதம் ஆறு முகத்துக்கும் சேர்த்து முன்னூறு அர்ச்சனை செய்ததுதான் திரிசத அர்ச்சனை. சூரபத்மனை வதம் செஞ்சு இந்திரலோகத்து தேவர்கள் எல்லாம் முருக கடவுள் மீட்டார். அதனால அவர் புகழ் சேர்க்கும் வகையில தேவர்களின் அரசன் இந்திரன் தலைமையில தேவர்களால செய்யப்பட்ட அர்ச்சனையே திரிசத அர்ச்சனையா.
நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டான
எதிரிகளை வீழ்த்தும் திரிசத அர்ச்சனை இது. இது வந்து திருமண தடை நீங்க, குழந்தை பேரு கிடைக்க, தொழில் அரசியலில் எதிரிகளிடம் இருந்து வெற்றி பெறத்துக்கு விரும்புறவங்க பவளமலையை தேடி வந்து திரிசத அர்ச்சனையை சிறப்பா செய்யறது வழக்கம். பவளமலை கோயில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு குடமுழுக்கப்பட்டு செய்யப்பட்டு இருக்குது. பவளமுருகன் முருகனுக்கான படியேறி வந்தா பக்தர்களோட எண்ணங்கள்ல குடிகொண்டிருக்கிற துன்பமும் துயரமும் காணாமல் போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மிகவும் ஒரு அழகான கோவில். அதுவும் இப்பதான் வந்து அந்த கோவில் வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சு இப்போ நல்லா புதுப்பிச்சு இருக்காங்க. உங்களுக்கு இந்த காணொலியை பார்க்கும் பொழுதே தெரியும், மிகவும் ஒரு அமைதியான சூழல். அங்க இருக்கும் பொழுது மனசு அவ்வளவு அமைதியாக இருந்தது. ரொம்பவும் அழகான இந்த கோவில்ல நிறைய சினிமா ஷூட்டிங் நடைபெறுது. மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் வராங்க.
ஆமாம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்திருக்கிறது ஷூட்டிங் ஸ்பாட்டான.
ஆனா இயற்கை எழில் சூழ்ந்த அழகான இடம். வசியின் வாசிகளை சப்.